நம்ம ஜானகி இப்போ இலக்கியாவுக்காக வெயிட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஆரத்தி தட்டை கொண்டு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பைரவிக்கு சரியான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்கே ஃபோன் பண்ணி கழுவி கழுவி ஊற்றுனாங்க. உங்ககிட்ட நான் கேட்டேனா எதுக்காக இந்த மாதிரி பண்ண, நீ வந்து இப்போ என்ன இந்த டெண்டர் எங்களுக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இப்படி பண்ணியா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்டு நல்லா கழுவி கழுவி ஊற்றுனாங்க. ஆனால் எஸ்எஸ்கேவுக்கு நம்ம இலக்கியா நல்லா புரிய வச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போது நம்ம ஜானகி வந்து இப்போ என்ன ஊரு கண்ணி உன் மேலே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த டெண்டர் வந்து இப்போ என்ன கிடைச்சதுனால ஆரத்தி எடுத்து வந்து இப்போ என்ன வீட்டுக்குள்ளே வரவேற்காங்க. அந்த ஒரு டைமில் தான் இந்த பைரவியை பற்றின உண்மைகளை சொல்கிறது மட்டும் இல்லாமல் கடைசியில் பைரவியோட முகத்திலையும் கிழிச்செறிகிறாங்க. இவ்வளோ கேவலமாக நீங்கள் நடந்துவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து இப்போ என்ன ஒரு மிகப்பெரிய பதிலடியை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் பொறுமையாக வெயிட் பண்ணேன். இப்போ ஆனால் வசனமாக சிக்கனீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எல்லாத்தையுமே காட்டி இந்த பைரவியை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஜானகியும் இந்த பைரவியை வந்து இப்போ என்ன கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. இதுக்கு மேலே நீ தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.